தூயமல்லி அரிசியின் தனித்தன்மைகள் பற்றி விளக்கம் தருகிறார் ஊட்டச்சத்து நிபுணர் ஸ்ரீமதி தர்ஷினி அவர்கள்.
பாரம்பரிய அரிசி வகைகளில் ஒன்றான தூயமல்லி அரிசியை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற அரிசி வகைகள்லேயே கொஞ்சம் வித்தியாசமாக நம்மளுடைய முன்னோர்கள் மட்டும் இல்லை, நம்மளும் பார்க்கக்கூடிய ஒரு அரிசி தான் இந்த தூயமல்லி. இதற்கு ஏன் இது மாதிரி ஒரு காரணம்னா, இப்போ வந்து பூச்சி நெற்பயிரை வந்து பூச்சிகள் வந்து அடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நெற்கதிர்களுக்கு வந்து நோய்களும் ஏற்படும். ஆனாலும் அதெல்லாம் வந்தாலும் அதை எதிர்த்து வளரும் தன்மை எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த தூயமல்லி அரிசியில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த நெற்கதிர்கள் வந்து வளரும்பொழுது அது வந்து மல்லிகை மொட்டு மாதிரி இருக்கிறதுனால தான் இதற்கு தூய மல்லின்ற ஒரு பெயரே வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த காலத்தில் நம்மளுடைய தமிழ்நாட்டை ஆண்ட குறுநில மன்னர்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தின ஒரு அரிசினா அது தூய மல்லி அரிசி தான். அவங்க பயன்படுத்தினது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் இருந்த உழவர்கள்கிட்ட இந்த நெல் ரகத்தை கொடுத்துட்டு இதை அதிகமாக நீங்கள் வந்து விளைவிச்சு நிறைய சாகுபடியை நீங்கள் வந்து கொண்டு வரணும்னு சொல்லி நிறைய போட்டிகளையும் நடத்திருக்கிறாங்க. போட்டிகளை நடத்தி நிறைய மகசூலை கொண்டு வந்தவங்களுக்கு பரிசுகளும் கொடுத்து ஊக்குவிக்கவும் செஞ்சுருக்கிறாங்க. அந்த அளவில் ஒரு பெருமைக்குரிய ஒரு அரிசினா இந்த தூயமல்லி அரிசி தான்.